Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 10th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 19th lesson, உயிரின் தோற்றமும் பரிணாமமும். பேஜ் நம்பர் 273 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். 282 page number. Roman letter 1, சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஒன், உயிர்வழி தோற்ற விதியின் கூற்றுப்படி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. செகண்ட் ஒன், பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர். Answer option E, Jean Baptiste Lamarck. Third one, பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தொல் உயிரியல் சான்றுகள். ஃபோர்த்து, தொல் உயிர் படிவங்களின் காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ரேடியோ கார்பன் முறை. ஃபிஃப்த்து, வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர். Answer option ஆ, J.W. Karsberger. Roman letter 2, கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஃபஸ்ட் ஒன், சூழ்நிலையின் மாற்றங்களுக்கு எதிர்வினைபுரியும் விதமாக தங்கள் வாழ்நாளில் விலங்குகள் பெறுகின்ற பண்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் பெறப்பட்ட பண்புகள். செகண்டு, ஒரு உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த மற்றும் இயங்காத நிலையிலுள்ள உறுப்புகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் எச்ச உறுப்புகள். தேர்டு, வௌவால்கள் மற்றும் மனிதனின் முன்னங்கால்கள் டேஸ் உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் அமைப்பு ஒத்த. ஃபோர்த் ஒன், பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர். Answer Charles Darwin. Roman letter 3, சரியா தவறா? தவறு எனில் கூற்றினை திருத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், உறுப்புகளின் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை கூறியவர் சார்லஸ் டார்வின். ஆன்சர் தவறு. இந்த சார்லஸ் டார்வின் அப்படிங்கிற நேமை அடிச்சுட்டு ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க் அப்படின்னு மாற்றிக்கோங்க. ரெண்டாவது, செயல் ஒத்த உறுப்புகள் பார்க்க ஒரே மாதிரியாகவும் ஒரே மாதிரியான பயணிகளையும் செய்கின்றன. ஆனால் அவை வெவ்வேறு விதமான தோற்றம் மற்றும் கருவளர்ச்சி முறைகளை கொண்டதாக உள்ளது. ஆன்சர் சரி.
அடுத்தது தேர்ட் ஒன், பறவைகள் ஊர்வனத்திலிருந்து தோன்றியவை. ஆன்சர் சரி. நெக்ஸ்ட் ரோமன் லெட்டர் 4 பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் முன்னோர் பண்பு மீட்சி. ஆன்சர் வளர்ச்சியடையாத வால் மற்றும் உடல் முழுவதும் அடர்ந்த முடி. செகண்ட் எச்ச உறுப்புகள். ஆன்சர் முள்ளெலும்பு மற்றும் குடல்வால். தேர்டு செயல் ஒத்த உறுப்புகள். ஆன்சர் வௌவாலின் இறக்கை மற்றும் பூச்சியின் இறக்கை. ஃபோர்த்து அமைப்பு ஒத்த உறுப்புகள். ஆன்சர் பூனை மற்றும் வௌவாலின் முன்னங்கால். ஃபிஃப்த்து மரப்பூங்கா. Answer Thiruvakkarai. Sixth WF Libby. Answer கதிரியக்க carbon C14. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.